அம்மா, நீங்க இப்படி வந்து இந்த பக்கம் வந்துருவாங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வாங்க. இப்படி வாமா சித்திரை, இப்படி வந்துருவா. அம்மா, லேடிஸ்ல அப்படி வந்துருவா, ஜென்ஸ்ல இப்படி வாமா. தெரியுமா? இன்னும் கொஞ்சம் முன்ன வந்துருமா, கொஞ்சம் முன்ன. ஆ, நில்லு வள்ளலார், நில்லு.
அண்ணா வழுக்குடு அண்ணா கிட்ட ஒரு
அண்ணா இந்தாண்ணா
ஏன் வச்சு
அண்ணா ஒரு செகண்ட் வச்சிங்கண்ணா.
ஒரு செகண்ட்ண்ணா.
அவங்க வச்சிருக்கோம்.
சுப்பிரமணியப்பா அப்படி முன்ன போ.
சாமி ஊர்வலம் வருமா? நீங்க ஒரு ஆர்த்தி போட்டுருங்க.
பெருமாள் வராரு.
ஆ, கொஞ்சம் அப்படியே முன்ன வாங்க, கொஞ்சம் முன்ன வாங்க.
அப்படியே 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 பெருமாள் மேலே நிற்பாரு.
ஆ, ரைட்டு.
ஆரத்தி எடுங்க தாத்தா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பாலாஜி, இந்த பக்கம் போயிடுப்பா.
அண்ணா இப்படி வந்துடுங்க, நான் ஃபோட்டோ எடுத்துடலாம். ஆமாம் மாமா, உங்களை தீபம் அப்படியே இருப்பா.
வாங்க, அப்படி வாங்க, பொறுமையா வாங்க.
நீங்க வந்தா பெருமாள்
தாத்தா வாங்க, இந்தாங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
போங்க போங்க போங்க. நான் இப்போ சைடில் எடுத்து போங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இல்லை, நான் வரேன், அப்படி வரேன். அந்த பக்கம் வாங்க.
ஏணி பிடிக்கணும், ஏணி. ஆ விடுப்பா.
கோவிந்தா. பொறுமையா வா. வச்சுக்கோ, அங்க வேணும், வெளில வேணும், வச்சுக்கோ, கையில வச்சுக்கோ. வேற ரெண்டு இடத்துல கேட்பாரு.
இப்போ அது விடு, கீழே மேலே ஏறுமா, கீழே வா.
வேணி பிடிக்கும். இங்கே தான் சார், மேலே தான் சார்.
இதோ புடி.
வேணும்.
வராது, இருங்க இருங்க.
அப்படியே விடு, அப்படியே விடுப்பா, அப்படியே விடுப்பா.
அப்படியே வைங்க, போதும், விடுங்க, போதும், போதுமா?
மேலே போடு, அப்படியே விடு. வா, போதும் போதும்.
ஏறுங்க ஏறுங்க, நீங்க ஏறுங்க.
நீ ஏறி போ, மேலே வந்து போ, மேலே ஏறி வாங்கிக்கோ.
சாணம் வேணும்னா கேளுங்க, தரேன்.
மேலே ஏறி ஃபுல்லாக போயிடு.
சாணம் சாணம் வேணுமா? இல்லை அப்படியே வச்சிடலாமா?
கிட்ட போ, கிட்ட போ, அப்படி போயிடு, கிட்ட போய். மேலே ஏறு பண்ணி, மேலே ஏறுப்பா. ஏணிலேருந்து ஏணிலேருந்து மேலே ஏறுப்பா. ஆ மேலே போயிடு, கீழே ஏணியில் நிற்கிறேன்.
கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பொறுமையா
இரு, ஏணி தூக்கி.
ஏணி அந்தாண்ட போயினதுக்கப்புறம் பொறுமையா வாங்க எல்லாரும்.
ம்.
பெருமாள் கூட்டிக்கோங்க.
பார்த்து
பார்த்து பார்த்து பின்னாடி வழி விட்டு இருக்கும், கொஞ்சம் வாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு.